ஹலோ வணக்கம். இங்கே ரெண்டே ரொம்ப காலமாக காணும், இன்றைக்கி தான் வந்திருப்பீங்களா நடக்குது.
வணக்கம் வணக்கங்க. இல்லைங்க, வியாபாரம் முடிஞ்சதுங்க போன வாரம் இந்த வாரம்.
முடிஞ்சுது. ஓகே.
இன்னைக்கு சென மாடு ரெண்டு கொண்டு வந்துருக்குதுங்க.
சரி, சேன மாடு என்ன ரேட்டுன்னு சொல்லுது நம்மளுது?
இது 55 ரூபா சொல்லுதுங்க.
55 ரூபா. பல்லுலாம் எப்படிங்கண்ணா?
ஆ, இது தலைச்சுங்க.
தலைச்சங்கடாரி.
ஆமாங்க.
எத்தனை மாதம் நீங்கள் வச்சுப்போம்?
இப்போ 9 மாதம் ஆகுதுங்க.
9 மாதம் ஆச்சுங்க.
ஆமாங்க.
கண்ணு போட்டுக்கும் பக்கமாக.
ஆ, போட்டுக்கங்க.
ஓகே. இன்னும் பால்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் எதிர்பார்க்கலாங்க, ஒரு 8 லிட்ரு எதிர்பார்க்கலாங்க.
இப்போ வரைக்கும் எதிர்பார்க்கலாம்.
ம். 55 ரூபா சொல்லுதுங்க.
55 என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
ஏதோ ஒரு 1000 2000 முன்ன பின்ன கொடுக்கலாங்க.
ஒரு 1000 முன் பண்ண கொடுக்கலாம். ஆ, சிந்துங்கண்ணா, செவலை சிந்து
அது 45 ரூபா சொல்லுதுங்க.
45.
ஆமாம்.
அது வேணும். பல்லு எப்படிங்கண்ணா?
அதுவும் பல்லு போடலைங்க.
பல்லு போடலிங்க.
ஆ, எல்லாம் தலைச்சந்தாங்க அதுவுமே.
தலைச்சங்கடாரி. சேனைங்கண்ணா?
என்ன? ஆ, சின்னதாங்க. அதுவும் சின்னதாங்க.
சேனதான். இன்னும் எவ்வளோ நாள் அது கன்று போடும்?
அதுவும் இந்த மாதத்துல கன்று போட்டுங்க.
இந்த மாதம் கன்று போட்டுக்கோ.
ஆ, போட்டுங்க.
ஓகே ஓகே. அது பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் செவலை?
அது பால் 3 3.5 கன்ஃபார்ம் வருங்க. ஆ, நேரத்துக்கு.
கன்ஃபார்ம் பண்ணலாம். நேரத்துக்கு 3.5 வரைக்கும் பார்க்கலாம்.
ம்.
ஓகேங்கண்ணா. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க இது?
ஒரு 42 ரூபா அந்த மாதிரி வந்தோன்னா கொடுக்கலாங்க.
42 வரைக்கும் கொடுக்கலாம். ஓகே ரைட்ண்ணா. சிந்து மாடு.
ஆமாங்க.
சரி.
எடுங்க ஐயா.
என்ன விலைங்க சொல்லுது மாடு?
அருமையான மாடு, 50,000 சொல்லுது.
50,000 ரூபா. பல்லுங்க?
பல்லு தான் கடை முளப்பு.
கடை முளப்பு.
ம்.
கண்ணு கிடாரிங்களா கலையாண்ணா?
கிடாரி கன்று.
இந்த கண்ணு மாட்டோட தான்.
ஆமாங்க.
ஓகேண்ணா. பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் எப்படியும் அவ்வாறு வருங்க.
வரும் வருங்க. கிடாரி கண்ணு.
ம்.
ஓகே. பல்லு சேர்ந்துருச்சியாங்க?
ம்.
பல்லு சேர்ந்துருச்சு. என்ன விலைன்னா கொடுப்பீங்க?
எப்படியும் ஒரு 40 45க்குள்ள கொடுத்துருவோம்.
ஆ, 40 45 கொடுக்கலாங்க. அதுக்குள்ளே ஏதாவது ஒரு முன் பின் இல்லைங்களா?
ஆமாம்.
ரைட் ஓகேண்ணா. கண்ணு போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு?
நேற்றுக்கு தான் போட்டதுங்க.
ஓ, நேற்றுக்கு தான் போட்டுதுங்களா? சரி சரி. மாடு என்ன விலைங்க சொல்லிச்சு?
இதெல்லாம் 35 ரூபா.
35. தலைச்சனா?
ம், ஆமாங்க.
தலைச்சங்கடாரிங்களா? Okay okay. சென்னைங்களாண்ணா?
என்னங்க?
சென்னை தான். ஆ, மாடு என்ன விலை சொல்லுங்க நம்மளுது? என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
இது 40 ரூபா சொல்லுது.
40 ரூபா. கண்ணு மாடாண்ணா?
ஆமாங்க.
கண்ணு காலை கிடாரிண்ணா?
கிடாரி கன்று.
பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
நவால்
4 வருங்க. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க இதை கொடுக்குற மாதிரி இருந்தால்?
37 ரூபா வரும்.
37லாம் கொடுக்கலாம். ஓகேண்ணா. 37னா கொடுக்கலாங்கிற அப்படி ஃபைனலாக.
ஆ 2.5 படி கட்டி வரும்.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
மாடு நம்மளது என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
மாடு 55 ரூபா சொல்லிச்சுங்க.
55 ரூபாங்க. நாட்டு மாடாண்ணா?
ஆ, நாட்டு மாடுங்கண்ணா.
சுத்தமான நாட்டு மாடு.
ஆ, சுத்தமான நாட்டு மாடு.
மாடு பல்லு எப்படிங்கண்ணா?
பல்லு முளை பல்லுங்கண்ணா.
முளை பல்லுங்க. Okay right. கண்ணு மாடுங்களாண்ணா?
ஆ, கண்ணு மாடு.
கண்ணு காளைங்களே கிடாரிங்களா?
காளை கண்ணுங்கண்ணா.
காளைக்கண்ணு. அது நாட்டு மாடாக இருக்குதாண்ணா?
அது நாட்டுங்கண்ணு.
இப்போ திமிழ் அருமையாக இருக்குதுண்ணா. இது பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
அண்ணா நேராக 3 லிட்டர் வரும்னு சொன்னாங்க. 2.5 கட்டி வருங்கண்ணா.
எப்படிங்கண்ணா?
2.5 படி வருங்கண்ணா.
2.5 படி வருங்க.
நேரம் 2.5.
நேரம் 2.5 வரும். என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
ஒரு 45 ரூபாய்னா கொடுத்துடலாங்கண்ணா.
45 வரைக்கும் பார்க்கலாங்க.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. மாடு நம்ம ஊர் மாடாண்ணா வெளியூர் மாடாண்ணா?
நம்ம ஊர் மாடு தானே.
நம்ம ஊரே தான். ஃபைனல் 45 கொடுக்கலாங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. காளைக்கண்ணா?
ம், காளைங்கண்ணா.
சரி. நம்மளது என்ன விலைங்க சொல்லுது மாடு?
இதெல்லாம் 32 ரூபா சொல்லுது.
32 ரூபா. இளங்கண்ணுங்களா?
சனி
சரிங்க. இப்போ கன்று போடுறதுக்கு எவ்வளோ நாள் இருக்குது?
இன்னும் ஒரு 15 நாள் பிடிக்கும்.
5 நாள் இருக்குது. என்ன இல்லை பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் நம்மளது?
களைச்சி கடையிலையும் பால் சொல்ல முடியாது.
தலைச்சங்கடை சொல்ல முடியாது. ஓகே. 32 ரூபா சொல்கிறீங்க. எப்படி அனுசரித்து கொடுக்க மாதிரி இருந்தால் எப்படின்னா கொடுக்கலாங்க?
ஒரு 27 ரூபா தான் கொடுக்கலாம்.
27 வரைக்கும் பார்க்கலாம். ஓகேங்கண்ணா. வாங்க. அந்த மாடு என்ன விலைங்க சொல்கிறீங்க?
கண்ணு மாடுங்க. 30 ரூபா சொல்லுது.
செவலைங்க.
30 ரூபா சொல்லுது.
30 ரூபா. சென்னைங்களாண்ணா?
செனை 3 மாதம்.
சரி, 3 மாதம். 3 மாதம்.
மாதம்.
ம். பல்லு எவ்வளோண்ணா இருக்கு?
பல்லெல்லாம் அருமையான பல், 6 பல்.
பல்லு 6 பல்லு. என்ன விலைன்னா ஃபைனல் பண்ணலாங்க?
ஃபைனலாவா?
ஆ.
அது 26 ரூபாய்க்கு கேட்குது, கொடுக்கல.
26 கேட்டுன்னு கொடுக்கல நம்ம. Okay right. இது வெள்ளைங்கண்ணா?
ஆ, அது 40 ரூபா சொல்லுது.
இந்த சட்டை 40 ரூபா. இது என்ன விலைன்னா கொடுக்கலாங்க?